நடு ராத்திரி நிறைஞ்ச பௌர்ணமியா இருந்தது. மாடியில நின்னுட்டு இருந்த ரமேஷ் வானத்துல ஜொலிச்சுக்கிட்டு இருந்த சந்திரனை பார்த்துட்டு இருந்தான். ரமேஷுக்கு மூணாவது பௌர்ணமி ராத்திரி. ஒரு சலனத்தோட, இன்னைக்கு மூணாவது பௌர்ணமி ராத்திரி. மூணாவது மந்திரத்தை என் குடும்பத்துக்காக பண்ணணும். இன்னைக்கு கடந்துருச்சுன்னா என்கிட்ட இருக்க மூணாவது மாய சக்தி வேலை செய்யாது. என்கிட்ட இருந்த அந்த மாய சக்தியும் மறைஞ்சிரும். அப்புறம் நான் சாதா மனுஷன் ஆயிடுவேன். ஏதாவது ஒரு வகையில அந்த மாய சக்திய என் குடும்ப நலனுக்காக பயன்படுத்தணும். என்ன பண்றது? அந்த மாய சக்திய எப்படி என் குடும்பத்துக்கு பயன்படுத்துறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika தூக்க கலக்கத்தோட மாடிக்கு ஏறி வந்தா. அங்க வானத்தை பாத்துக்கிட்டு இருந்த தன்னோட புருஷன் ரமேஷ் நின்னுட்டு இருந்தான். அப்போ Anamika மனசுக்குள்ளேயே இப்படி நினைச்சா, தனியா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரமேஷ் கிட்ட வந்தா. ரமேஷ் கிட்ட வந்த Anamika வை பார்த்து, என்னாச்சு Anamika, தூக்கம் வரலையா உனக்கு? தண்ணி குடிக்கிறதுக்காக எந்திரிச்சேன், பக்கத்துல நீங்க இல்ல. வாஷ்ரூமும் திறந்தே இருந்த காரணத்தினால எங்க இருக்கீங்கன்னு தேடி பார்த்து இதோ இந்த மாடிக்கு வந்தேன். ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூக்கம் வரல Anamika, அதான் மாடிக்கு ஏறி வந்தேன். இன்னைக்கு பௌர்ணமி மாதிரி தெரியுது. வானத்தை கொஞ்சம் பாரேன், நிலா எவ்ளோ அழகா இருக்கு பாரேன். அந்த அழகை தான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். ரசிச்சது போதும், வரீங்களா போய் தூங்கலாம்? நீ போய் தூங்கு Anamika, எனக்கு தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் நான் இங்கேயே இருக்கேன். இங்கேயே இருக்க போறீங்களா? சந்திரன் ஏதாவது உங்ககிட்ட ரகசியம் பேச போறாரா? ஆமா Anamika, அது சாதாரண ரகசியம் இல்ல, அது ரொம்ப பெரிய ரகசியம். அந்த ரகசியங்கள்லாம் உனக்கு ஒன்னும் புரியாது. எனக்கும் சந்திரனுக்கு மட்டும்தான் புரியும். நாங்க பேசி அதை முடிவெடுத்துக்கிறோம். இப்படி பௌர்ணமி வர்ற ஒவ்வொரு தடவையும் நீங்க மாடியில ஏறி வந்து வானத்துல முழுசா பௌர்ணமியா இருக்கிற சந்திரனை பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னதான் ஆச்சு? எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி பௌர்ணமி ராத்திரி மேல வர்றது மூணாவது தடவை. நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு Anamika சொன்ன உடனேயே ரமேஷுக்கு தன்னோட மூணு சக்திகளை பத்தி சொல்லணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சொன்னா அதுக்கப்புறம் ஏற்படுற நஷ்டத்தை பத்தி நினைச்சு பார்த்தான். உடனே, இது ரொம்ப நல்லா இருக்கே Anamika, எனக்கு தூக்கம் வரலையேன்னு சொல்லி இப்படி மாடி மேல ஏறி வந்தா இன்னைக்கு பௌர்ணமியா ஆயிருக்கு. அதுக்கு போய் நீ என்னமோ சந்தேகப்படுற மாதிரி மூணாவது முறை அப்படிங்கிற. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல Anamika, போய் படு போ அப்படின்னு சொன்னதும் Anamika எதுவுமே பேசாம மாடியில இருந்து கீழே இறங்கி போயிட்டான். கீழே வந்ததும் இவருக்கு என்னமோ ஆயிடுச்சு, அத்தை கிட்ட சொல்லி தாயத்து கட்டணும். இல்லனா ஒவ்வொரு தடவையும் பௌர்ணமி வரும்போதெல்லாம் இப்படி மாடி மேல ஏறி நின்னுக்கிட்டு ஆகாயத்துல இருக்கிற சந்திரனை பாக்குறது இதெல்லாம் ஏதோ சரியா படல. இதுல என்னமோ இருக்கு, இவரு என்கிட்ட எதையோ மறைக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு பெட்ரூமுக்கு போய் தூங்கிட்டான்.
மறுநாள் காலையில வீட்டு முன்னாடி இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் பார்த்து மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டாங்க. அத்த, புளியோதரை, லெமன் ரைஸ், தக்காளி சாதம், தயிர், ஊறுகாய், சிக்கன், எக்ஸ் எல்லா பதார்த்தங்களும் ரெடி ஆயிடுச்சுல்ல? ரெடி ஆயிடுச்சுமா, ரசம் மட்டும்தான் செய்யணும். தோட்டத்துல மாமா உட்காந்து அதுக்கான வேலைய தான் பாத்துக்கிட்டு இருக்காரு அத்த. நீங்க இங்கேயே இருந்து பூனையோ நாயோ வராம பாத்துக்கோங்க. சரி மருமகளே அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து தோட்டத்துக்கு போனா. அங்க அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அடுப்பு மேல ரசத்துக்கு பாத்திரம் ரெடியா இருந்துச்சு. சாரதாவோட கணவர் பிரசாத் பக்கத்துல இருந்த மேஜையில உட்காந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருந்தாரு. Anamika அவளோட மாட்டு வண்டி உதவி மூலமா சாப்பாடு எல்லாத்தையும் அந்த வண்டி மேல கட்டிக்கிட்டு போனா. ரோட்ல ஒரு இடத்துல அதை வச்சு குறைந்த விலைக்கு மீல்ஸ் வித்துக்கிட்டு இருந்தா. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு மருமக Anamika குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தா. ரமேஷ் சாரதா கிட்ட வந்தான்.
அம்மா, மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இன்னும் எவ்ளோ நேரமா சமைப்பீங்க?
ஆயிடுச்சுப்பா, ரசம் மட்டும்தான் பாக்கி. மருமக அதுக்கு தான் போயிருக்கா.
சரிங்கம்மா, நான் போய் மாட்ட கொண்டு போய் வண்டில கட்டி போடுறேன். மாடு மாட்டு வண்டி கிட்ட வரணும்னா மருமக அந்த இடத்துக்கு போயாகணும்பா. ஆமாப்பா, அந்த மாடு Anamika பேச்ச தான் கேக்கும்.
ஆமாப்பா, அதுவும் உண்மைதான். நீ போவாத, மருமக போவா
சரிங்கம்மா, நான் போய் Anamika கிட்ட சொல்றேன்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சாம்பார் பண்ணிக்கிட்டு இருந்த Anamika கிட்ட வந்தான்.
Anamika, மாட்ட வண்டி கிட்ட கூட்டிட்டு வா.
இதோ இப்பவே போய் கூட்டிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லி Anamika வீட்டை விட்டு கொஞ்ச தூரத்துல இருக்க மாட்டு கொட்டகைக்கு வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்த பசுமாட்டு கிட்ட வந்து நின்னா. பசுமாடு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் Anamika வுக்கு ஒன்னும் புரியல. பசுமாட்டு மேல கைய வச்சு பார்த்தா. பசுமாட்டுக்கு ஜுரம் அடிச்சுது. காய்ச்சலால மாடு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறத Anamika கவனிச்சா. ஐயோ, மாட்டுக்கு இவ்ளோ ஜுரம் அடிக்குதே, காலையில புல்லு வைக்க வந்தா இத கவனிக்காம விட்டுட்டேனே, எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இது அந்த கஷ்டத்தால தான் கண்ணீரும் விடுது போல இருக்கு. உடனே போய் மாட்டு டாக்டர் சந்துருவ கூட்டிட்டு வர சொல்லி அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி டென்ஷனா வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்த மாமியார்கிட்ட வந்தா. அத்தை, மாடுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குது, எந்திரிக்க கூட மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கு. நான் போய் மாட்டு டாக்டரை கூட்டிட்டு வரேன். சரி மருமகளே, நீ போ, நான் இங்க இருந்து பாத்துக்கறேன். வேகமா போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னதும் Anamika வேகமா மாட்டு டாக்டர் சந்துரு கிட்ட போனா. சாரதா கூப்பிட்டதுமே ரமேஷ் சாரதா கிட்ட வந்தான். மகனே ரமேஷா, பசுமாட்டுக்கு ஜுரமா, மருமக மாட்டு டாக்டரை கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருக்கா. இந்த பதார்த்தத்துக்கிட்ட நீ நில்லு, நான் போய் ரசம் என்னாச்சுன்னு பாத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா. இப்போ இந்த சாப்பாடெல்லாம் Anamika எப்படி எடுத்துட்டு போவா?
இத பத்தி நம்ம அப்புறமா யோசிக்கலாம்ப்பா. சாரதா அந்த இடத்த விட்டு ரசம் கிட்ட போனாங்க. ரமேஷ் சாப்பாட்டுக்கு காவலா நின்னான். Anamika மாட்டு டாக்டரை கூட்டிக்கிட்டு ஜுரத்துல இருந்த மாட்டுக்கிட்ட வந்தா. டாக்டர் மாட்டை செக் பண்ணாரு.
ரொம்ப ஜுரமா இருக்குமா, ரெண்டு ஊசி போட வேண்டியிருக்கும்.
போடுங்க டாக்டர். சந்துரு மாட்டுக்கு ரெண்டு ஊசி போட்டாரு.
இன்னிக்கு ஒரு நாள் மாட்டை எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க. அது படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும். புல்லெல்லாம் நல்லா வைங்க, பசிக்கும்போது அதுவே சாப்பிடும்.
சரிங்க டாக்டர், வேற எதுவும் பிரச்சனை இல்லையே?
வேற பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லம்மா. ஜுரம் குறையற வரைக்கும் எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க.
சரிங்க டாக்டர், மாட்டை எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டோம். முழுசா ஓய்வெடுக்க விடுறோம்.
சரிங்கம்மா, இந்த மருந்த குடுத்து மாட்ட ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
கண்டிப்பா டாக்டர். இப்போ சந்துரு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. Anamika அந்த மாட்டை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதா வந்தாங்க. மாட்டை பார்த்தாங்க. மாடு ஜொரத்தால கஷ்டப்படுறத பார்த்து மாமியாரும் மருமகளும் வருத்தப்பட்டுக்கிட்டு பக்கத்திலே நின்னுட்டு இருந்தாங்க. மருமகளே, இவ்ளோ ஜொரம் அடிக்கிற மாட்டை கட்டி டவுன் வரைக்கும் இதை இழுத்துக்கிட்டு போய் சாப்பாடு விற்க முடியாது. அதனால நான் போய் வேற ஏதாவது மாடு கிடைக்குதான்னு பாக்கறேன். சரிங்க அத்த. சாரதா அங்கிருந்து யார்கிட்டயாவது மாட்டை கேட்கலான்னு போனாங்க. Anamika மாட்டு பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டான். ரமேஷ் சாப்பாடு பக்கத்துல காவலா இருந்தான். பிரசாத் ரசத்தை பாத்துக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சோகமா சாரதா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
என்னாச்சுமா? யாராவது வண்டி தரேன்னு சொன்னாங்களா?
இல்லப்பா, வண்டியும் தரல, மாட்ட கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த சாப்பாடெல்லாம் டவுனுக்கு எப்படி எடுத்துட்டு போறதுன்னு புரியல. என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு Anamika வந்தா. விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு கவலையா இருந்தா. அப்போ ரமேஷுக்கு தன்கிட்ட இருந்த மாய மூணாவது சக்தியோட ஞாபகம் வந்தது. அதை பயன்படுத்தணும்னு நினைச்சான்.
அதுக்காக நான் மாடா மாறக்கூடாது, ஒரு எருதா கூட மாறக்கூடாது. சரி, என்கிட்ட இருக்கிற மாய சக்தி மூலமா ஒரு புலியா மாறுறேன்.
அப்படின்னு நினைச்சு மாமியார் மருமக கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா, Anamika, நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலி வண்டிய கட்டி கொண்டு வரேன். அந்த புலி ஒண்ணும் பண்ணாது. அது சாதுவான புலி. அது நமக்கு உதவிதான் பண்ணும். நீங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட சாப்பிட வர்ற எல்லார்கிட்டயும் சாதுவான புலி எங்க கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. அத பாக்கறதுக்காகவே வருவாங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னான். ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. சரிடாப்பா. ரமேஷ் அங்கிருந்து மாட்டை கட்டி போட்ட அந்த மரத்துக்கிட்ட வந்தான். அக்கம் பக்கத்துல யாராவது நம்மள கவனிக்கிறாங்களான்னு சுத்தி பார்த்துட்டு யாரும் தன்னை பார்க்கலன்றத உறுதிப்படுத்திக்கிட்டு கண்ண மூடிக்கிட்டு மந்திரத்தை சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்தான். உடனே ரமேஷ் புலியா மாறிட்டான். புலி மாட்டு வண்டிய கட்டிக்கிட்டு மாமியார் மருமக கிட்ட வந்துச்சு. அத்த, அவரு சொன்ன மாதிரி புலி வண்டி வந்திருக்கு அப்படின்னு பேசிட்டு பிரசாதோட உதவி மூலமா பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஏத்தினாங்க.
புலியால கட்டப்பட்ட அந்த மாட்டு வண்டில தினமும் கடை போடுற இடத்துக்கு போனாங்க. புலி மாட்டு வண்டியில வந்தத பார்த்து சாப்பிட வந்த எல்லாரும் கேளிக்கையா நினைச்சு பார்த்தாங்க. இது வரைக்கும் அங்க சாப்பிட வராதவங்க கூட புலிய பாக்கறதுக்காகவே அன்னைக்கு வந்து சாப்பாட கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாரும் கவலைப்படாதீங்க, இந்த புலிய நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது யாரையும் எதுவுமே பண்ணாது தெரியுமா? நீங்க பயப்படாம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா கொண்டு வந்த சாப்பாடு எல்லாம் காலியாச்சு. புலி வண்டியோட வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க ரெண்டு பேரும். அப்பதான் அவங்களுக்கு ஜுரம் வந்த தன்னோட மாட்டு ஞாபகம் வந்தது. அந்த மாட்டுக்கிட்ட போனாங்க. புலி ரமேஷா மாறிடுச்சு. ரமேஷுக்கு மாய சக்தி இருக்கிற விஷயம் அந்த வீட்ல யாருக்கும் தெரியாது. மாமியாரும் மருமகளும் மாட்டை பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஹரிஷும் பவ்யாவும் சேர்ந்து தன்னோட பாட்டி சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு பிரின்சிபல் ரூமுக்கு வந்தாங்க. வணக்கம் மேடம். வணக்கம். நீங்க ஹரிஷ் பவ்யாவுக்கு என்ன வேணும்? நான் அவங்க பாட்டி மேடம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரின்சிபல் கொஞ்சம் கோவமா குழந்தைங்கள பார்த்து, ஹரிஷ், பவ்யா, உங்களுக்கு நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஹரிஷ் பயந்துகிட்டே பார்த்து, எங்க மம்மி வேலைக்கு போயிருக்காங்க மேடம், அதனாலதான் அவங்களால வர முடியல. குழந்தைங்க படிப்பை விட அவளோட வேலை முக்கியமா? அப்படியெல்லாம் கிடையாது மேடம். என் மருமக பத்தாப்பு படிச்சிருக்கா. ஊர் தலைவர்கிட்ட ஏதோ கணக்கு எழுதுற வேலை பாக்குறா. அதுக்கு தலைவரு ஏதாவது பணம் கொடுப்பாரு. அத வச்சுதான் என் மருமக என்னையும் பாத்துக்கறா, குழந்தைங்களையும் படிக்க வைக்கிறாமா. சரி விடுங்க, உங்களை நான் எதுக்காக வர சொன்னேன்னு தெரியுமா? குழந்தைங்க சொன்னாங்களா? இல்ல மேடம், காலையில ரெடி ஆன போது மம்மி எங்க பிரின்சிபல் மேடம் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. நாங்க என் மருமகளுக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருந்தது, அதனால போயிட்டா. அவளுக்கு பதில் நான் இங்க வந்திருக்கிறேன். உங்க குழந்தைங்க எவ்ளோ சொன்னாலும் படிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்ய சொல்றீங்க? நல்லா படிப்பு சொல்லி கொடுத்தா படிக்க போறாங்க. எங்க தகுதிக்கு மீறி குழந்தைங்கள உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கோம். மறுபடியும் எங்களையே கூப்பிட்டு படிக்க வைங்கன்றீங்களே. இதுக்காக தான் இவங்களோட அம்மாவை வரணும்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியல, புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியும் பண்ண மாட்டீங்க. கேள்வி கேட்டேன்னா மறுபடியும் நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க? இப்படி பண்ணா எப்படிங்க? அது கிடையாது மேடம், என் புள்ளைங்க படிக்கலன்றீங்க. ஆனா இந்த புள்ளைங்க எதனால படிக்கலன்றத நீங்க கண்டுபிடிச்சிங்களா? அத தெரிஞ்சுக்க ஒரு முயற்சியாவது பண்ணீங்களா? இதுல நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? இருக்கு மேடம், ஏன் இல்லங்கறீங்க? ஏதாவது டவுட் கேட்டா உங்க டீச்சர் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரே தடவை சொல்லிட்டு நோட்ஸை எழுதி கையில கொடுத்துடுறாங்க. குழந்தைங்க எப்படி படிப்பாங்க? இதுக்காக தான் நாங்க டியூஷன்ல சேர சொல்றோம். டியூஷனுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். அத கொடுத்து அனுப்பினா நல்லா படிக்க போறாங்க. இவங்க கண்டிப்பா டியூஷனுக்கு போய் ஆகணும். போங்க, போயி இவங்க அம்மா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு பிரின்சிபல் மேடம் சொன்னதுனால சாரதா எதுவும் பேசாம குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. பிரின்சிபல் எழுந்திருச்சு வெளியில வந்து வாசல பார்த்தாங்க.
அப்போ ஒரு ரிச் கார் வந்து ஸ்கூல் வளாகத்துல நின்னுச்சு. பிரின்சிபல் அந்த கார பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. மனசுக்குள்ள, என்னது இது, இன்னைக்கு முழிச்ச முகமே சரியில்ல, இப்ப என்ன பண்றது, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, இப்பதான் ஒரு பிரச்சனை போச்சு, அடுத்தது பின்னாடியே வருது. கடவுளே, என்ன மன்னிச்சிரு கடவுளே, நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் திரும்ப எடுத்துக்கறேன். இனிமே உன்ன ஒரு வார்த்தை கூட சொல்லி திட்ட மாட்டேன். என்ன மன்னிச்சிரு கடவுளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சுதர்ஷன் கார்ல இருந்து இறங்கி அவரோட பொண்ணு ஸ்ருதிய கூப்பிட்டுக்கிட்டு பிரின்சிபல் கிட்ட வந்தாரு. வாங்க சார், வாங்க, உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாற்காலியில உட்கார்ந்தாங்க பிரின்சிபல்.
என் பொண்ணுக்கு எதையும் படிக்கத் தெரியலையே, என்ன மேடம் இது?
அவ சரியா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்றா சார். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்ல சார், கிளாஸ் ரூம்ல கொறட்ட விட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அதே கோபத்தோட,
இப்படி லேம் ரீசன் சொல்லவா நாங்க உங்களுக்கு பணம் கட்டுறோம்? என் பொண்ண நல்லா படிக்க வைப்பீங்கன்னு தானே லட்ச லட்சமா கொட்டி படிக்க வைக்கறேன்.
சார், நீங்க கோவப்படாதீங்க சார், ஆவேசப்படாதீங்க. எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. நான் உங்க பொண்ண நல்லா படிக்க வச்சு ஃபர்ஸ்ட் வர மாதிரி பாத்துக்கறேன் அப்படின்னு பிரின்சிபல் மேடம் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே, ஒரே ஒரு அவகாசம் கொடுத்து பாக்கறேன்.
அப்படின்னு அங்கிருந்து சுதர்ஷன் கிளம்பி போயிட்டாரு. பிரின்சிபல் ஸ்ருதிய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் வேலைய முடிச்சிட்டு Anamika வீட்டுக்குள்ள வந்தா. அத்த, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தீங்களா? போயிட்டு வந்த மருமகளே. நம்ம குழந்தைங்க எதுக்கு படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க கேட்டீங்களா அத்த? இல்ல மருமகளே, அந்த பொம்பள பதில் சொன்னதும் நானும் குழந்தைங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். சிரிக்கிறதுக்கு இந்த மேடம் ஏதாவது ஜோக் சொன்னாங்களா என்ன? நம்ம குழந்தைங்க படிக்கிறது இல்லையாம்மா, அதனால அவங்களோட டியூஷனுக்கு இவங்கள நம்ம அனுப்பணுமா. அதுக்கு நிறைய பணம் கூட கட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு பணம் தான் தேவை, நம்ம புள்ளைங்களோட படிப்பு முக்கியம் இல்லைன்னு தோணுது. அதனால தான் அத்த, நாளையில இருந்து நானே பசங்களுக்கு டியூஷன் எடுக்க போறேன். ஏற்கனவே பசங்க படிக்கிறதுக்கான செலவுக்கு அங்க இங்கன்னு பணத்தை கடனை வாங்கி எப்படியோ படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இதுக்கு மேல டியூஷன்ல வேற சேர்த்து பணம் கட்டணும்னா நம்மளால முடியாது அத்த. அதனால நான் டியூஷன் எடுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் சாயந்தரம் வீட்டுக்கு குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா ஸ்கூல விட்டு வந்ததும் Anamika ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பாடம் சொல்லிக் கொடுத்தா. குழந்தைங்க கூட அம்மா சொல்லிக் கொடுக்கற பாடத்தை நல்லா படிச்சாங்க. அதனால குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு நல்ல நல்ல மார்க்ஸ் கூட கிடைச்சது. கிளாஸ் ஃபர்ஸ்ட் கூட வந்தாங்க. கிளாஸ் டீச்சர் அவங்க மார்க்ஸ பார்த்து ஷாக் ஆனாங்க. லேட் பண்ணாம குழந்தைங்கள கூப்பிட்டு என்ன காரணம்னு கேட்டாங்க. ஹரிஷ், பவ்யா, எப்படி உங்களுக்கு இவ்ளோ மார்க் வந்தது? எங்க மம்மி வீட்ல எங்களுக்கு தினமும் டியூஷன் எடுக்கறாங்க மேம். நீங்க சொல்றத விட எங்க அம்மா சொல்லிக் கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப நல்லா புரியுது. அதனால தான் நாங்க இவ்ளோ நல்லா படிச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கோம்.
ஆமா மேடம், எங்க மம்மி எங்களுக்கு டியூஷன் எடுக்கறதால தான் நாங்க இவ்ளோ நல்ல மார்க் எடுத்தோம். சரி ஓகே, போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்க சாயந்தரம் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. வீட்ல குழந்தைங்களுக்கு வந்த மார்க்ஸ பார்த்து குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சரியா அதே நேரத்துல ஒரு கார் வந்து அவங்க வாசல்ல நின்னுச்சு. எல்லாரும் கார்ல யாருன்னு பாத்துட்டு இருந்தாங்க. பிரின்சிபல் மேடம் கார்ல இருந்து இறங்கி Anamika வீட்டுக்கு வந்தாங்க. வாங்க மேடம், வாங்க, வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னதும் பிரின்சிபல் ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசலான்னு வந்திருக்கேன். சொல்லுங்க மேடம், எந்த விஷயத்த பத்தி நீங்க என்கிட்ட பேச வந்திருக்கீங்க? உங்க குழந்தைங்க நல்லா படிச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. கிளாஸ் ஃபர்ஸ்ட் கூட வந்திருக்காங்க. அந்த கிரெடிட் முழுவதையும் எங்க ஸ்கூலுக்கு கொடுங்க. அது எப்படி மேடம் பண்ண முடியும்? எங்க புள்ளைங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தது உங்க டீச்சருங்க சொல்லிக் கொடுத்ததால இல்ல, என் மருமவ தான் வீட்ல உட்கார்ந்து குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தா. அதனால தான் எங்க புள்ளைங்க நல்லா படிச்சாங்க, நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. நீங்க சொல்றது நிஜம் இல்ல சாரதா. ஸ்கூல்ல நாங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா தான் சொல்லிக் கொடுக்கறோம். நீங்க அனாமிகாவால தான் இவங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொன்னா அத நான் நம்புறதுக்கு இல்ல. உங்க ஸ்கூல்ல படிச்சுதான் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா அத நானும் நம்ப மாட்டேன். அப்படின்னா ஒரு வேலை செய்யலாம். என்ன வேலை மேடம் அது? இப்ப நான் ஒரு பொண்ண உங்க டியூஷனுக்கு அனுப்ப போறேன். ஆமா, அந்த பொண்ண நாங்க என்ன பண்றது? அவளுக்கு நீங்க டியூஷன் எடுக்கணும். அவ உங்ககிட்ட படிச்சு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்தானா அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நீங்க டியூஷன் எடுத்ததால தான் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் வராங்கன்னு நான் ஒத்துக்கறேன். சரிங்க மேடம். ஆனா அந்த பொண்ணு யாரு? பேரு ஸ்ருதி. இதுக்கு மேல நீங்க தெரிஞ்சுக்கிறது அவ்ளோ நல்லது இல்ல. ஸ்கூல் முடிஞ்சதும் உங்க குழந்தைங்களோட அவளையும் நான் அனுப்பி வைக்கிறேன். அவளும் உங்க குழந்தைங்க மாதிரி நல்லா படிச்சு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தானா உங்க குழந்தைங்களுக்கு நான் பணத்தை தரேன். ஃப்ரீயா படிக்கவும் வைக்கிறேன். நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காம இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஹரிஷ் பவ்யாவோட சேர்ந்து ஸ்ருதியும் அவங்களோட ஸ்கூல் முடிஞ்சதும் டியூஷன் படிச்சான். Anamika டியூஷன்ல சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்ருதி கவனமா கேட்டா. நல்லா படிச்சா. நல்ல மார்க்ஸோட கிளாஸ் ஃபர்ஸ்ட் கூட வர ஆரம்பிச்சான். அத பார்த்து பிரின்சிபல் மேடம் ஒரு நாள் ஸ்ருதியோட அப்பா சுதர்ஷனை வரவழைச்சாங்க.
ஹ்ம், சொன்ன வார்த்தைய காப்பாத்திட்டீங்க மேடம். உங்களுக்கு தகுந்த பரிச குடுக்கறேன்.
அப்பா, பரிசு கொடுக்க வேண்டியது எங்க பிரின்சிபல் மேடம்க்கு இல்ல, Anamika ஆண்டிக்கு அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் குழப்பத்தோட பார்த்து,
என்ன மேடம் இது? குழந்தை என்னமோ சொல்றாளே.
எனக்கு Anamika ஆண்டி டியூஷன் எடுத்தாங்க.
உனக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தது இந்த பிரின்சிபல் மேடம் இல்லையாம்மா?
எனக்கு இவ்ளோ மார்க் வர்றதுக்கு காரணம் இந்த பிரின்சிபல் மேடம் இல்ல டாடி, Anamika டீச்சர்.
அப்படியாம்மா? ஓகே, நம்ம உடனே போய் அந்த Anamika டீச்சர பாக்கலாம்.
சரிங்க டாடி அப்படின்னு சொல்லி சுதர்ஷனை கூப்பிட்டுக்கிட்டு Anamikaவோட வீட்டுக்கு வந்தாங்க. Anamika தன்னோட குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. மேடம், உங்ககிட்ட பேசுறதுக்கு எங்க அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் வணக்கம் சொன்னாரு. Anamika எழுந்திருச்சு நின்னா.
Anamika, உங்கள பாத்தா ரொம்ப ஏழையா இருக்க மாதிரி தெரியுதே. என் பொண்ணு ஸ்ருதிக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்து படிப்புல பின்தங்கி இருந்த அவள இன்னிக்கு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரைக்கும் வர வச்சிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவிகள செய்யறேன்.
அப்படின்னு நன்றியோட சுதர்ஷன் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த விதத்துல பத்தாவது வரைக்கும் படிச்ச Anamika குழந்தைங்களுக்கு பாடம் புரியுற மாதிரி சொல்லிக் கொடுத்தது மூலமா அவளும் விஷயங்களை கத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கும் புரிய வச்சுக்கிட்டு அக்கம் பக்கத்துல இருந்த குழந்தைங்களுக்கு கூட படிப்பு சொல்லிக் கொடுத்தா. இது மூலமா கொஞ்சம் பணமும் சம்பாரிச்சான். தன்னோட குடும்பத்தை அது மூலமா காப்பாத்துனா. அதுக்கப்புறமா Anamika டியூஷன் சென்டர் அந்த சுத்து வட்டாரத்துல பயங்கர பாப்புலர் ஆச்சு.